அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை அவள் விழித்திருந்தாள். இந்த கதையோட முந்தின பாகங்களோட லிங்க்ஸை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் அதோட பிளேலிஸ்ட்லேயும் ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். பட்டப்பாவுக்கு கல்யாணம் ஆகி 7-8 மாசங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. பூரணியும் உண்டாக்கி பிறந்த வீட்டுக்கும் போயிருக்கா. ஆனா இந்த நர்மதா மட்டும் மரம் மாதிரி நிக்கிறத பார்க்கும்பொழுது கங்கம்மாவுக்கு ரொம்ப வேதனையா இருந்துச்சு. அன்னைக்கு இடியும் பொழுதே நர்மதா கொல்லையில கிணத்தங்கர கல்லுல உட்காந்துட்டு இருந்தா. அதை பார்த்ததும் கங்கம்மாவுக்கு ஆத்திரம் பத்திக்கிட்டு வந்தது. உட்காந்தாச்சா அவ கேட்டும் நர்மதா எதுவுமே பேசாம இருந்தா. ஊருக்கு போயிட்டு வந்தியே, அங்க எங்கேயாவது ஒரு நல்ல டாக்டர்கிட்ட காட்டி ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டுட்டு வர்றது தானே. இங்கே இந்த பேச்சுவார்த்தை நடக்கும்பொழுது அவ்வளோ காலையிலையும் பாலுவோட தலை பக்கத்து வீட்டு வேலி வழியா எட்டி பார்த்துச்சு. அர்த்தத்தோட புன்னகைச்சான். அவனுக்கு புரிஞ்சிருந்ததால அவன் மேலும் பேசாம இருக்கவே கங்கம்மா பக்கெட்டை நக்குன்னு வச்சா. ஆத்திரத்தோட தண்ணீரை வாரி வாரி முகத்துல அடிச்சுக்கிட்டா. பாக்குறதுக்கு உடம்பு தான் தலை தலைன்னு நல்லா இருக்கு, ஆனா எல்லாம் மலட்டு சதை போல. இப்போ பாலு வேலிக்கு மேல தலையை தூக்கி பார்த்தான். அவளை பார்க்க பாவமா இருந்துச்சு. கண்களால ஏதோ ஜாட செஞ்சான். வாயை திறந்து ஏதாவது சொல்ல அப்படின்னு கூட அதுக்கு அர்த்தமா இருந்திருக்கலாம். கங்கம்மா கத்திட்டு உள்ள போயிட்டா. நர்மதாவோட கண்கள் கலங்கி இருந்துச்சு. வேலியோரமா வந்து நின்ன பாலு, உன் தம்பிய கேளுன்னு சொல்ல பயந்து சாகிரியா இப்படி சீ அப்படின்னு புரிஞ்சு தள்ளினான். அப்பவும் நர்மதா பேசாமவே இருந்தா. பொம்பளைங்களுக்கு இருக்கிற இந்த நெஞ்செழுத்தம் எங்களுக்கு ஆண்களுக்கு கிடையாதுப்பா, நாங்கெல்லாம் ரொம்ப நல்ல ஜென்மங்க அப்படின்னு சொல்லிட்டு இடத்த காலி பண்ணினான். நர்மதா ரொம்ப வேதனைப்பட்டா. பூரணிக்கிட்ட இருந்த முழு நம்பிக்கையில இந்த ரகசியத்தை சொன்னது ரொம்ப தப்பா போயிடுச்சோன்னு நினைச்சா. அதனால தான் இந்த பாலு பஸ்ஸுல ரொம்ப உரிமையோட நம்ம பக்கத்துல நெருங்கி உட்கார்ற அளவுக்கு துணிச்சலும் தைரியமும் வந்ததுன்னு அவளுக்கு இப்பதான் தெரிஞ்சுது. தன்னோட கணவனும் அவன்கிட்ட போய் தன் குறைய தன்னோட இயலாமைய சொல்லியிருக்கான் அப்படின்றது ஆனா இவளுக்கு தெரியாது. பூரணி மூலமா தான் இவனுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கோன்னு அவன் நினைச்சிருந்தா. பெட்ரூம்ல இருந்த பீரோல ஃபுல்லா பஸ்பங்களும் லேகியங்களும் அடுக்கி வைக்கப்பட்டிருந்துச்சு. பட்டப்பா காலையில பகல்ல ராத்திரின்னு எதையாவது மருந்துகளை தான் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். பாதாம் பருப்பு அரைச்சி பால்ல கரைச்சி குடிச்சான். உடம்பு தலை தலைன்னு ஆயிடுச்சு. அன்னைக்கு விடிய காலையிலேயே ஒரு வைத்தியரை பார்க்க போறதா சொல்லிட்டு வெளியே போயிருந்தான். கிணத்தக்கரை பாரிஜாதம் மொக்கு மொக்கா பூத்து இருந்தது. ராத்திரி முழுக்க பெஞ்ச மழையால மழை நீர் சொட்டிக்கிட்டு இருந்துச்சு.
டம்ளர்ல காஃபி கொண்டு வந்து நர்மதாவுக்கு கொஞ்சம் தள்ளியே வச்சுட்டு போனா கங்கம்மா. போனவ திரும்பி நின்னு, சொல்றேன்னு கோவிச்சுக்காத, இப்பெல்லாம் கல்யாணம் ஆன சீக்கிரத்திலேயே குழந்தை பிறந்துடணும், இல்லைன்னா அப்புறம் பிறக்கிறதே இல்லை. அதான் எனக்கு வேதனையாவும் இருக்கு, பயமாவும் இருக்கு. உன் வயித்துல ஒன்று பிறக்கிறத பார்த்துட்டேன்னா என் ஜென்மம் திருப்தி அடைஞ்சிரும். கங்கம்மா சொல்லிக்கிட்டே இருந்தா. நர்மதாவுக்கு அவளோட ஆசை நியாயமானதாதான் பட்டுச்சு. காஃபியை எடுத்து குடிச்சா. பக்கத்து வீட்டு கிணத்தடியில பாலு குளிச்சுக்கிட்டு இருந்தான். பாட்டு சத்தம் வேற கேட்டுச்சு. திரும்பி பார்த்தா. கரண கரணையே அவனுடைய கைகளும் ரோமம் அடர்ந்த அவனுடைய மார்பும் நீண்ட கால்களும் நர்மதாவுக்கு ஏதோ ஒரு வேகத்தை ஏற்படுத்துச்சு. இந்த மாதிரி ஜோடி சேர்ந்திருந்தா பரவாயில்ல அப்படின்னு தனக்குள்ளேயே புழுங்கிக்கிட்டா. இப்படியே 3 நாளும் கங்கம்மா ஏதாவது வந்து சொல்லிக்கிட்டே இருந்தா. அப்புறம் ஓஞ்சி போயிடுவா. இந்த மாசத்துக்கு மேல இவ குளிக்க மாட்டா அப்படின்ற நினைப்போ என்னவோ. குளிச்ச அன்னைக்கு தலை கொள்ளாத அளவுக்கு ஜாதி மல்லிகையும் அலங்காரமுமா தான் திகழ்வா அவ. ஏன்னா அடுத்த மாசம் இவ கண்டிப்பா உண்டாகிடுவா அப்படின்ற நம்பிக்கையில இருப்பா. சுவாமிக்கு பால் நைவேத்தியம் பண்ணி அத அவனுக்கு பிரசாதமா எடுத்துட்டு போ, இந்த முறை சரியா நடந்துக்கோ அப்படின்னு சொல்லியும் அனுப்புவா. கொஞ்சம் கூட தம்பி மேல சந்தேகமே வரல அவளுக்கு. எல்லா பழியும் பாவங்களையும் பெண்களையே சார்ந்ததுன்ற மாதிரி குருட்டு நம்பிக்கையோட இருந்தா அவ. பாலு வேலைக்கு போகாத நாட்கள்ல இவங்க வீட்டுக்கு சாப்பிட வந்தான். பூரணி இல்லாம ரொம்ப இழைச்சிட்ட. கங்கம்மா அவனுக்கு பறிஞ்சு பறிஞ்சு சாப்பாடு பரிமாறுவா. உன் பொண்டாட்டியோட இவளும் போட்டி போடணும்னு பாக்குறேன், இவன் என்னடானா மாசம் தவறாம கொல்லையில போய் உக்காந்துக்கிறா. கொஞ்ச நாள் போகட்டுமே, இப்ப என்ன அவசரம், கொஞ்சம் ஃப்ரீயா இருந்துட்டு போறா. பாலு அழுத்தமான சிரிப்போட சொன்னான். போகலாம் தான், ஆனா எனக்கு வயசாயிட்டே போறதேப்பா, அடிக்கடி தலையை வேற சுத்திட்டு வருது, படபடப்பா இருக்கு, எதுவுமே காலத்துல பூக்கணும் காய்க்கணும். கொல்லையில பாரிஜாத மரத்தை பாத்தியா, ஒரு தூரலோ சின்ன மழையோ பெஞ்சா போதும் பூ பூவா பூத்து குலுங்குது. என் கதையோ வேற, கிழவனை கட்டிக்கிட்டு என்ன சுகத்தை கண்ட. ஆனா இவ அப்படி இல்லையே. பாலுவுக்கு அவன் மேல இரக்கமா வந்துச்சு. பகவான் தான் வழிகாட்டணும் அப்படின்னு ரொம்ப சாதுவா சொல்லிட்டு சாப்பாடு சாப்பிட்டு கிளம்பினான். அன்னைக்கு என்னவோ விசேஷம், போலி பண்ணியிருந்தா கங்கம்மா. சமையல் அறைக்குள்ள போனவ, அடடே இந்த பையனுக்கு 4 கொடுத்துருக்கலாமே, மறந்தே போச்சு, இந்தா நீ போய் கொடுத்துட்டு வாயேன் அப்படின்னு தட்டுல எடுத்து வச்சு நர்மதா கிட்ட கொடுத்தா. ஆஹோ, நான் போகல. போனா என்னடி, உன் கூட பிறந்தவ மாதிரி தானே. நர்மதாவுக்கு வேற வழி தெரியல. பாலுவோட வீட்டுக்கு போனான். அவன் அவளை கொஞ்சமும் எதிர்பார்க்கல. திடுக்கிட்டு பார்த்து, என்ன கொண்டு வந்திருக்க அப்படின்னா. போலி, அக்கா தான் கொடுத்து அனுப்பினா. டேபிள் மேல வச்சா. நான் போயிட்டு வரேன், பூரணி அக்கா எப்போ வருவா அப்படின்னு கேட்டா. மசக்க மயக்கம் எல்லாம் தெளிஞ்ச அப்புறம்தான் என்ன 4-5 மாசமா பட்டினி போட்டுட்டா. பட்டினியா? மத்தியானம் கூட எங்க வீட்டில் தானே சாப்பிட்டீங்க?
நான் அந்த பட்டினிய சொல்லல, இது வேற பட்டினி. நர்மதாவுக்கு இப்போதான் லேசா புரிஞ்சுது. போலிக்கு நெய் போட்டு சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும், கொஞ்சம் சமையல் அறையிலேருந்து எடுத்துட்டு வரியா? நர்மதா உள்ள போனா. அலமாரியிலிருந்து நெய் டப்பாவை எடுக்கும்பொழுது பாலுவோட கை அவளோட தோலை பற்றி அழுத்துச்சு. வேண்டாங்க அப்படின்னு பதறினா. என்னது வேண்டாங்க? உங்களை பார்க்கும் பொழுதெல்லாம் என் மனசுல பாவம் பண்றணும்னு என்ன உதிச்சிட்டே இருக்கு, அதுதான் பெரிய தப்பு சொல்லிக்கிட்டே கைகளோட அழுத்தத்தை இன்னும் அதிகமாக்கினா. ரெண்டு பேரும் போலி நெய்ன்ற விஷயங்களெல்லாம் மறந்தாங்க. ஒருத்தர் ஒருத்தரை கண்ணிமைக்காம பார்த்துட்டு நின்னாங்க. நர்மதா கனவுல நடக்கிற மாதிரி அவன் கூட படுக்கை அறைக்கு கூட போயிட்டா. அவ உடம்பு கனகனன்னு நெருப்பா எரிய ஆரம்பிச்சுது. ஒருவேளை முதல் முறையா ஒரு ஆணோட ஸ்பரிசத்துல இப்படி ஆகுதோ என்னமோ. பாலு அவளோட முகத்தை நிமிர்த்தி அவ கண்களை தீர்க்கமா பார்த்தான். நர்மதா, ஏன் இப்படி ஏமாந்த? எனக்கு என்ன தெரியும்? இதையெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அவ அழுதா. கண்கள்ல இருந்து மை கரைஞ்சி கன்னத்துல கோடா இறங்குச்சு. இப்பவும் ஒன்னும் மூழ்கி போகல. பேசாம நீயும் நானும். அதெல்லாம் பாவங்க. பரம சாதுவா ஒண்ணுமே தெரியாத மனுஷனை ஏமாத்த நான் விரும்பல. நீ எப்படியும் யார்கிட்டயாவது ஏமாறத்தானே போற சொல்லிக்கிட்டே பாலு அவளை இன்னும் வலுவா பற்றினான். மங்கின விளக்கொலியில அவ தேவதையா தெரிஞ்சா. சினிமா தியேட்டர்ல தொட்டு பார்த்தாவன் பஸ்ஸுல நெருங்கி உட்கார்ந்தவன் இப்போ ரொம்ப வெகு சுலபமா அவளை நெருங்கியும் வந்துகிட்டு இருந்தான். சரியான நேரம் பார்த்து பட்டப்பா அப்போ தன் மனைவியை தேடிக்கிட்டு பாலுவோட வீட்டுக்கு வந்தான். ரெண்டு பேருக்கும் நெருப்புல சுட்ட மாதிரி இருந்துச்சு. நீ இங்கேயா இருக்க? அக்கா போலி கொடுத்துட்டு வர சொன்னா. அவ பயந்தா. நாக்கு உலர்ந்துருச்சு. ஒன்னும் இல்லை பட்டப்பா, பூர்ணிக்கிட்ட இருந்து கடுதாசி வந்திருக்கு, அதை தான் தேடிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட அங்க நிக்காம நர்மதா இடத்த காலி பண்ணினான். ராத்திரி கங்கம்மா, சுவாமி பாலை எடுத்துக்கிட்டு போ, குருவாயூரப்பனுக்கு தொட்டில் வாங்கி வைக்கிறேன்னு வேண்டி இருக்கேன் அப்படின்னா. பகவானோட நெய்வேத்தியமான பாலை எடுக்கிறதுக்கே அவளுக்கு கூசுச்சு. நீயும் சேர்ந்துதான் என்னை ஏமாத்திட்டு இருக்க. தன்னோட அறைக்கு போனவ உள்ள தன் கணவனை பார்த்தா. அவன் முகம் வாடி இருந்துச்சு. இந்தாங்க பால் சாப்பிடுங்க. நீ? நான் சாப்பிடக்கூடாது, இனிமே அதை தொடக்கூட எனக்கு அருகதை இல்லை. அவன் அவளை பரிதாபமா பார்த்தான். எனக்கு உன் மேல கோபம் இல்லை நர்மதா, நீ ஃப்ரீயாவே இருந்திருக்கலாம். எத்தனை நாளைக்கு தான் உன்னை நீயே இப்படி எரிச்சு பொசுக்கிக்க போற? காமம் நெருப்பு மாதிரி, அது அணு அணுவா உன்னை கொன்னு தின்னுடுமே. இத கொஞ்சமா எதிர்பார்க்காதவ அவனை வியப்போட பார்த்தா.
ஆண்கள் கிட்ட 1000 குறை இருந்தாலும் பெண்கள் மட்டும் கற்புள்ளவளா தங்களோட உணர்ச்சிகளை அழிச்சுக்கிட்டு சன்னியாசிகளா பவித்திரமா கண்ணகியா இருக்கணும்னு நியாயம் புகட்டிட்டு இருப்பாங்க. ஆனா செயல்முறையில பல ஓட்டை உடைசல்களோட செயல்பட்டு வர இந்த நாட்கள்ல இப்படி ஒரு மனுஷனா? இல்ல, நான் கொஞ்சம் பலவீனமாகி போயிட்டேன். ஏதோ ஒரு மயக்க நிலை என்னை ஆட்கொண்டுருச்சு. நான் ஒரு தப்பும் பண்ணல. அவருடைய தீண்டல் ஒன்ன மட்டும்தான் நான் அனுபவிச்சேன். பட்டப்பாவை தோலை ஆதூரமா பற்றி பக்கத்துல உட்கார வச்சான். இப்போ ஒன்னு சொல்றேன், நீ கேப்பியா? சொல்லுங்க. நீ இங்க இருக்கும்பொழுது பாலுவோட சிநேகிதமா இரு. ஊருக்கு போனா சாய்ராமோட சிநேகிதமா இரு. நல்லா தெரிஞ்சு உன்னை ஏமாத்தினதுக்கு நான் உனக்கு செய்யற பரிகாரம் தான் இது. இதனால பிரளயமோ பூகம்பமோ இல்ல நாட்டுக்கு பெரிய கேடோ வந்துராது. எல்லாம் அனுபவிக்கிறவங்களே அப்படி இப்படின்னு இருக்கிறதா நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நீ எதுவுமே அதுக்கு மேல அவனால சொல்ல முடியல. அவ அன்னைக்கு தான் முதல் முதலா தன் கணவனை நெருங்கி உட்கார்ந்தா. அவன் கைகளை பற்றி வருடினா. இவ்வளோ மருந்து சாப்பிட்றீங்களே, உங்களுக்கு குணமாகற மாதிரி ஏதாவது தெரியுதா? அவ கேட்டா. அவன் சலிப்போட ஊஹும் அப்படின்னு தலையாட்டினா. அதனால என்ன, நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குழந்தையா இருந்துட்டு போறோம். என்ன ஒண்ணு, உங்க அக்காவோட நச்சரிப்பு மட்டும்தான் தாங்கல. அப்படி இல்லை நர்மதா, நீ குழந்தை பெத்துக்கலனா அவ எனக்கு வேற பொண்டாட்டியா கட்டி வைக்க பாப்பா. குழந்தை பிறக்குதோ இல்லையோ அதை இந்த சமூகம் எதுவும் சொல்லாது. ஆனா உனக்கு வேற புருஷங்கிறத எப்பவுமே இந்த சமூகம் ஒத்துக்கவே ஒத்துக்காது. மனைவி தனக்குள்ளதான் தீஞ்சு கருகி வரான்றதும் அதற்கு தான் தான் காரணன்றதும் பட்டப்பாவுக்கு நல்லாவே புரிஞ்சிருந்தது. ரொம்ப நேரம் வரைக்கும் ரெண்டு பேரும் பேசாம இருந்தாங்க. அப்புறம் எப்ப தூங்கினாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. இப்போ கங்கம்மாவோட மனசுல ஒருவித நிராசை நிரம்பி வழிஞ்சுது. பூரணி பிரசவிச்சு அழகான ஆண் குழந்தையோட கணவன்கிட்ட வந்து சேர்ந்தா. பெருமை முகத்துல தாங்கல. சந்தோஷம் கொப்பளிக்க அவ குழந்தை இடுப்புல வச்சுக்கிட்டு அடிக்கடி நர்மதாவை தேடிக்கிட்டு வருவா. குழந்தையும் நர்மதா கிட்ட நல்லாவே ஒட்டிக்கிச்சு. வழக்கம் போல அந்த மாசமும் நர்மதா போய் கொல்லையில உட்காந்ததும் கங்கம்மா வெடிச்சு செதறினா. கர்மம் கர்மம், என்னைக்கு என்னோட ஆசை விடிய போறதோ தெரியல. உட்காந்தாச்சா எது இருக்கோ இல்லையோ மாசம் மாசம் இது ஒண்ணு சரியா நடந்துடுது. ஒரே வயசுக்காரி திரும்பவும் குளிக்காம இருக்கா. குழந்தைக்கு 7-8 மாசம் கூட ஆகல. பூக்கறதான் பூக்கும், காய்க்கிறதான் காய்க்கும். எட்டி பழுத்தா என்னங்கிற மாதிரி தலை தலைன்னு உடம்பு இருந்துட்டா போதுமா? வயத்துல ஒரு பூச்சி போட்டு உண்டாகல. பட்டப்பா ரொம்பவும் வேதனைப்பட்டான். காரணம் இல்லாம மனைவி இவ்வளோ திட்டுகளை வாங்குறாளேன்னு ரொம்ப வருத்தப்பட்டான். அன்னைக்கு அவனுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டே, நான் சொல்றேன்னு கோச்சிக்காத, இவ இனிமே உண்டாவான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. நான் வேற ஒரு நல்ல பொண்ணா பாக்குறேன் உனக்கு.
நர்மதா எதுவும் பேசாம அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்தா. ஆமாண்டா, பொண்ணு அழகுல குறைச்சலா இருந்தாலும் வயிறை திறந்து நல்லா 2 பெத்தா போதும். நான் தான் இப்படி நின்னுட்டேன், நீயும் இப்படி நிற்கதியா நிக்கணுமா? பட்டப்பா சாப்பாடை களைஞ்சிக்கிட்டே அமைதியா உட்காந்துட்டு இருந்தான். என்ன சொல்ற? அவ அழகுல உடம்புல மயங்கி கிடக்கிற, என்ன பிரயோஜனம்? பேர் சொல்ல ஒரு பிள்ளை வேண்டாமா? நர்மதா அவனையே பார்த்துக்கிட்டு இருந்தா. அடுத்த வீட்டுக்காரனோட சிநேகிதமா இரு, ஊர்ல இருக்கிறவனோட எப்படி வேணா இரு, இல்லைனா எங்க அக்கா 2ஆம் தாரம் கட்ட ஆரம்பிப்பான்னு தன்கிட்ட வீர வசனம் பேசின அந்த வீர தீர பிரதாபன் இப்போ தன் அக்கா கிட்ட ஒண்ணுமே பேசாம வாயடிச்சு போய் உட்கார்ந்துருக்கிறத ஆச்சரியமா பார்த்தா. அதற்கு மேல பொறுக்க முடியாதவளா நர்மதா கங்கம்மா கிட்ட கத்த ஆரம்பிச்சா. நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க, உண்மைய சொல்லிதான் ஆகணும். உண்மைய ஒரு நாள் சொல்லித்தானே ஆகணும். எத்தனை நாளைக்கு மறைச்சு வச்சு இப்படி திண்டாட முடியும்? நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு 10 குழந்தைகள் கூட பிறக்கும், உங்க தம்பி தான் அதுக்கு லாயக்கில்ல, நான் என்ன பண்ணட்டும்? கங்கம்மா அப்படியே வாயடைச்சு போய் நின்னவ நின்னவதான். எப்போ சின்ன வயசுல அவன் அம்மா பட்டப்பாவை பார்க்கும்போதெல்லாம் இந்த பையன் பெரியவனாகி குழந்தை குட்டி பெத்தாதான் இவனை ஆம்பளைன்னு ஒத்துக்க முடியும்னு சொல்லிக்கிட்டே இருந்தது அவளுக்கு நினைவுக்கு வந்துச்சு. அம்மா எப்படியோ கண்டுபிடிச்சிருக்கா இவனை பத்தி. அக்கா இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே பட்டப்பாவும் வளர்ந்து நின்னுட்டான். பட்டப்பா பாதி சாப்பாட்டுல எழுந்துட்டான். அவன் நன்றியோட நர்மதாவை பார்த்தான். மனம் லேசாகிட்ட மாதிரி அவன் உணர்ந்தான். மனசை அழுத்திக்கிட்டு இருந்த பாரத்தை எவ்வளவு லாவகமா இறக்கி வச்சிட்டா. கங்கம்மா அமைதியா ஏழுமலையான் படத்துக்கு முன்னாடி போய் நின்னா. இனிமே உனக்கு பாலும் கிடையாது, ஒன்னும் கிடையாது. பசும்பாலா கல்கண்டா குங்குமப்பூவா கொஞ்ச நஞ்சமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. நல்லா என்ன மொட்டை அடிச்சிட்டல நீ, உனக்கு இதுவே வழக்கமாயிடுச்சு. டம்ளர் பாலை எடுத்து சாக்கடையில ஊத்தினா. இளம் மஞ்சள் நிறத்துல பால் கசிஞ்சு கசிஞ்சு முற்றத்துல விழுந்துச்சு. அந்த வீடே மயான பூமி மாதிரி அவ்வளோ அமைதியா இருந்துச்சு. கங்கம்மா அடுத்த 2 நாட்கள் குளிக்க கூட இல்லை. எந்தவித பூஜை புனஸ்காரமோ ஜபங்களோ எதுவுமே பண்ணல. சாவி கொத்த ஆணியிலிருந்து எடுத்து தன்னோட இடுப்புல சொருகிக்கல. பூரணியோட கூட பேசல. பாலுவ நிமிந்து கூட பார்க்கல. அத்தைன்னு வர பூரணியோட குழந்தைய தூர தள்ளிட்டு பிரம்ம பிடிச்சவ மாதிரி உட்காந்துட்டு இருந்தா. தலைவலின்னு அடிக்கடி சுருண்டு படுத்துக்கிட்டு இருந்தா. ஒரு கையும் காலும் வாயும் ஒரு பக்கமா கோணலாகி பேசுற சக்திய கூட இழந்துட்டா. ஆமா, அவளுக்கு பக்கவாத நோய் வந்துடுச்சு.
சின்ன வயசுல இருந்து தன்னை வளர்த்தவ பேசுற சக்தியை இழந்து படுக்கையில கிடந்தப்பதான் பட்டப்பா தன் தவற முழுமையா உணர்ந்தான். இவன் தன்னோட கூச்சத்தையெல்லாம் விட்டு அக்கா கிட்ட பேசியிருந்தா இப்படியெல்லாம் நடந்திருக்குமா? விதவிதமா சமைச்சு போடுவாளே, இப்படி பாலை கூட முழுங்குற சக்தி இல்லாம சுருண்டு படுத்துட்டு இருக்காளே. மெதுவா ரொம்ப சிரமத்தோட பாலை கொஞ்சம் கொஞ்சமா ஊட்ட முடிஞ்சது அவங்களால. டாக்டர் வந்து பார்த்துட்டு ஸ்ட்ரோக்குன்னு சொல்லி மருந்து கொடுத்தாரு, ஊசி போட்டாரு. நாள் கணக்கிலும் இருப்பா, மாச கணக்குலயும் இப்படியே இருப்பான்னு சொன்னாரு. பாலு அடிக்கடி வர ஆரம்பிச்சான். ஆனா நர்மதாவோட மனசுல இந்த முறை எந்தவித மாறுதலும் ஏற்படல. அவன்கிட்ட அதிகம் பேச்சு கொடுக்காம தள்ளியே இருந்தா. என்ன வீட்டு பக்கம் வர்றதே இல்ல, பூரணியால ஒண்டியா குழந்தைய சமாளிக்கவே முடியல. அக்கா இப்படி இருக்காளே, விட்டுட்டு எங்க வர்றது? நீ ரொம்ப தான் மாறி போயிட்ட, முன்ன மாதிரி இல்ல. மாறித்தானே ஆகணும். ஆரோக்கியமா நடந்துட்டு இருந்த அக்காவே இப்படி படுத்த படுக்கையானப்புறம் எனக்கு எதுவுமே பிடிக்கல. பாலுவுக்கு அவ இப்படி சுரத்தியே இல்லாம பேசுறது என்னவோ போல இருந்துச்சு. திடீர்னு இந்த பெண் ஏன் இப்படி மாறணும்? அவளுடைய சிரிப்பு எங்க போயிடுச்சு? இவன்கிட்ட சரணடைஞ்சிடுவான்னு ரொம்ப கனவு கோட்டை கட்டியிருந்தான். ஆனா அப்படி இருந்த வெகுளித்தனம் எப்படி மாறி போச்சு? ஒரு சில நாள் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்குவா, பல நாள் ஏனோ தானோன்னு இருப்பா. ஓயாம கங்கம்மாவோட பக்கத்துல உட்காந்துக்கிட்டு பணிவிட பண்ணிக்கிட்டே இருப்பா. அவனுக்கு ஒண்ணுமே புரியல. ஊர்ல இருந்து அம்மாவை வரவழைச்சா நர்மதா. ரயில்ல தன் கூட கொள்ளை பேச்சு பேசின சிநேகிதி இப்படி பேச்சு மூச்சு இல்லாம முகம் கோணி படுத்திருக்கிறத பார்த்தா. அவ்வளோ பெரிய வீட்டையும் அதுல நிறைஞ்சிருந்த செல்வத்தையும் அதிசயமா பார்த்தா. கங்கம்மா இவ்ளோ பெரிய பணக்காரியா? பட்டப்பாவுக்கு தான் இவ்ளோ சொத்தும் சேரப்போகுதா? உக்ரான உள்ள முழுக்க அரிசி மூட்டைகளும் மற்ற சாமான்களும் நிறைஞ்சிருந்தது. கொல்லையில பூவா பூத்து குலுங்குச்சு. எலுமிச்சை நார்த்தங்காய்னு காய்களும் காய்ச்சி குலுங்குச்சு. தன் பக்கத்துல உட்காந்துட்டு இருந்த சிநேகிதியோட கைகளை ஆதூரமா தன்னோட ஒரு கையினால பிடிச்சா. கண்கள்ல இருந்து கண்ணீரா வழிஞ்சுது. நர்மதாவையும் பட்டப்பாவையும் மாறி மாறி பார்த்தா. பார்வையில மன்னிப்பு கேட்கிற பாவனை தான் இருந்தது. உனக்கு தெரிஞ்சா பண்ணின அதெல்லாம் எனக்கு கோபம் இல்ல, வருத்தப்படாதே வெங்குலட்சுமி சொன்னா. இதை கேட்கும்போது நர்மதாவுக்கு கூட கஷ்டமா தான் இருந்தது. நாம சொல்லாம இருந்திருந்தா இந்த மனுஷி நல்லா நடமாடி இருந்திருப்பாளோ, நம்ம நாக்குல தான் சனியை உட்கார்ந்து இப்படி உளறி வச்சிருக்கோம் அப்படின்னு மனசு நொந்துக்கிட்டா.
கொஞ்ச நாட்களுக்கு பிறகு அன்னைக்கு ராத்திரி நர்மதா படுக்கை அறைக்குள்ள போனா. கங்கம்மா நோய்வாய்ப்பட்டு படுத்த பிறகு அவ தன் அறைக்கு போய் படுக்கிறதே இல்லை. தாபத்தீனால தன் உடலை பொசுக்கிக்கிறதும் இல்லை. பூரணி மட்டும் இவகிட்ட ரகசியமா கேட்டா, இப்படியே உன் காலத்தை கழிக்க போறியா? பின் என்ன பண்றது? ரொம்ப கஷ்டம். வாழ்ந்து அனுபவிச்சவங்களாலேயே முடியாது. முடியத்தான் இல்லை. அதுவும் அந்த மனுஷன் அடிக்கடி ஞாபகப்படுத்தி விட்டுறாரே தன் இயலாமைய சொல்லி சொல்லி. பாவம், பேசாம இருந்திருக்கலாம். இப்படி எத்தனையோ பேர் ஏமாந்துருப்பாங்க. அதுல நானும் ஒருத்தி. இல்ல ரகசியமா யாரோட சிநேகிதம் வச்சிருந்திருப்பாங்க. பூரணி இதையெல்லாம் கேட்டுட்டு பல்ல கடிச்சுக்கிட்டே சொன்னா, அப்படி தாண்டி செய்யணும். இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் வேற என்ன பண்ணணுன்ற? அப்படி செஞ்சாலும் இவன் என்ன பண்ணிடுவானா? ரெண்டு பேரும் சாயந்தரம் கிணத்தடியில பேசிக்கிட்டு இருந்ததை பட்டப்பா கேட்டுக்கிட்டே வந்தான். உண்மைதான், அவ எப்படி நடந்துக்கிட்டாலும் கேட்கறதுக்கு எனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அவ அவளுக்கு பிடிச்சவங்களோட சிநேகமா இருக்கலாம், தப்பே கிடையாது. மனைவி பிரசவத்துக்கு போயிருக்கும் பொழுது ஊர் மேற ஆண்கள் கூட்டத்தை மன்னிக்கிற சமூகம் தானே இது. ஆனா இதே ஒரு பெண் செஞ்சா அலறி துடிக்கும், அப்படிதானே? நர்மதாவும் பூரணியும் எதுவும் பேசாம அமைதியா நின்னாங்க. நர்மதா வழக்கம் போல பால் டம்ளரோட அந்த ரூமுக்கு வரல. அந்த நாடகமெல்லாம் ஓஞ்சி போய் 3 மாசங்களுக்கு மேல ஆகிடுச்சு. படுக்கையை எடுத்து தரையில போட்டா. நர்மதா, உன்கிட்ட ஒன்று சொல்லணும். உனக்கு நான் முழு சுதந்திரம் கொடுத்துருக்கேன், நீ இஷ்டப்படி இருக்கலாம். இப்போ அக்கா கூட பேச்சு இல்லாம இருக்கா, அதனால இப்போ என்ன சொல்றீங்க? கொஞ்ச நாளைக்கு உன் அம்மா கூட ஊருக்கு போயிட்டு வாயேன். எதுக்கு? ஒரு மாறுதலுக்கு தான். அப்போ எங்க அக்காவை யார் பார்த்துக்குவா? ஒரு ஆளை போட்டு நான் அவளை கவனிச்சுக்கிறேன். இல்லை வேண்டாம், நான் போகல. ஏன்? எனக்கு பிடிக்கல. அக்கா விட்டு போறது பாவமா தோணுது. நான் பண்ணியிருக்க பாவத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ஒன்றும் பெருசில்ல, நீ போயிட்டு வா. நர்மதா அமைதியா எழுந்தா. கணவன் கிட்ட போய் அவனை நெஞ்சார தழுவிக்கிட்டா. இவ இந்த மாதிரி செய்வான்னு அவன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. குமுறி குமுறி அழுதா. கங்கம்மா உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமாகிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் பனி கொட்டுற காலை பொழுதுல அவ இறந்து கிடந்தா. கடைசியில எதுவும் பேசாம மனசுல என்னென்ன குமுறல்கள் இருந்ததோ அத்தனையும் பொங்கி வழிய அவ ஆத்மா பிரிஞ்சும் போயிடுச்சு. பட்டப்பா துடி துடிச்சு போனான். தாயை விட பறிஞ்சு பறிஞ்சு தன்னை வளர்த்தவ இவன்கிட்ட இருந்து ஒரே ஒரு குழந்தைய எதிர்பார்த்து அது நிறைவேறாதுன்னு உறுதியா தெரிஞ்ச பின்னாடி அதிர்ந்து போய் பேசுற சக்தியை இழந்து அவன் 4-5 மாசங்களா உணர்வுகள் கூட போராடிட்டு இருந்தா.
இன்னைக்கு அது முழுசும் ஓஞ்சும் போனா. பெரிய வீடு. கங்கம்மா அதுல ஒரு பட்டத்து அரசி போல சாவிகள் குலுங்க குலுங்க வளைய வளைய நடந்து வந்தா. எதிர் வீட்டு பூரணிக்கு பக்ஷணங்களா செஞ்சு தருவா, பூ கட்டி கொடுப்பா. பாலு வரும்பொழுதெல்லாம் ஏதாவது பலகாரங்கள் கொடுத்து உபசரிப்பா. இப்படி அவ கருணை மழை பொழியாத ஆட்களே கிடையாது. அப்படிப்பட்டவ இன்னைக்கு எதுவுமே இல்லாம அடங்கி போயிட்டா. நர்மதா ஆழா கரிசி சமைச்சா. இஷ்டம் இல்லாம சுவாமிக்கு விளக்கேட்டினா. முடிஞ்சா பக்கத்து வீட்டு பூரணியோட கொஞ்ச நேரம் பேசினா. பட்டப்பாவோட பேசுறதையும் அவளே குறைச்சிக்கிட்டா. தன்னைத்தானே தண்டிச்சிக்கிற மாதிரி பாதி உடம்பா மெலிஞ்சு போனா. வெங்குலட்சுமி மூலமா எல்லா விஷயங்களையும் கேள்விப்பட்ட சாய்ராம் ஒரு தடவை நர்மதா வீட்டுக்கு அவளை வந்து பார்த்தான். வீட்டையும் வாசலையும் நோட்டமிட்டான். 1 லட்சத்துக்கு குறையாதுன்னு மதிப்பு கூட போட்டான். நிலப்புலன் வேற இருக்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டான். இதெல்லாம் பத்தாதுன்னு பக்கத்து வீட்டுல இருந்த பாலு பட்டப்பாவை பத்தின அந்த பரம ரகசியத்தை கூட இவன் கிட்ட சொல்லி வச்சிட்டான். அப்படியான்னு சாய்ராம் வாயடைச்சு போனான். பின்ன அவ என் கூட சினிமாவுக்கு வந்திருக்கா. என் பொண்டாட்டி பிரசவத்துக்கு போனப்ப சாப்பாடு போட்டிருக்கா. அப்ப அவ கைய கூட நான் பிடிச்சு பார்த்தேன். விஷயம் கேட்கறதுக்கு சாய்ராமுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக தான் இருந்துச்சு. ஊர்க்காரனாச்சேன்னு 2 வேளைகள் சாப்பாடு போட்டா. பட்டப்பா வெளியில போயிருந்த சமயங்கள்ல கொல்லையில மரம் செடிகளோட உட்கார்ந்திருந்தா நர்மதா. ஏன் இப்படி வெளியே உட்காந்துட்டு இருக்க? ஆனந்தமா ஊஞ்சல்ல உட்காந்து ஆட மாட்டியா? வேண்டாம், அதெல்லாம் எனக்கு இப்போ பிடிக்கிறது இல்ல. அதுதான் ஏன்னு கேக்குறேன். ஊர் உலகத்துல நாத்தனார் செத்து போறதே இல்லையா என்ன? இப்படி அதுக்காக வாழ்க்கையே வெறுத்து விரக்தியா இருந்துட முடியுமா? நர்மதாவுக்கு எரிச்சலா வந்தது. அம்மா மேல கோபமா வந்தது. எதுக்கு எல்லாத்தையும் இவன்கிட்ட சொல்லி இங்க அனுப்பி வச்சான்னு ஆத்திரம் வந்தது. பட்டப்பா வெளியில இருந்து வந்ததும், என்ன சார் நர்மதா இப்படி அழைச்சிருக்கா அப்படின்னு கேட்டான். அதான் தெரியல, ஊருக்கு வேணா போயிட்டு வாயேன்னு சொல்ற, அவதான் கேட்க மாட்றா. என் கூட அனுப்புங்களேன். ஓ தாராளமா, எல்லாத்துக்கும் அவளுக்கு பூரண சுதந்திரம் கொடுத்துருக்கேன். அவதான் எதுவுமே வேண்டான்னு இப்படி தனியா கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. எனக்கு இப்ப ஊர்ல என்ன இருக்கு, நீங்க கிளம்பி போங்க, எப்ப வரணும்னு அவசியம் ஏற்படுதோ அப்ப வரேன், நர்மதா காட்டமா சொன்னான். சாய்ராம் கிளம்பி போயிட்டான். நாய் ஜென்மங்கள் ஏன் தான் இப்படி கிடந்து அலையுதுங்களோ தெரியல. இங்க என்னடானா பாலு ஜாடமாடியா துரத்திக்கிட்டு இருக்கான். பூரணிக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு எப்படி இவனால இப்படி இருக்க முடியுதோ தெரியல. ஊருக்கு போனா இந்த சாய்ராம் வந்து தொலைஞ்சிருவான். அரசல் புரசலா இல்லாம தன் வாழ்க்கையில குறுக்கிட்டு இருக்க இந்த 2 ஆண்களோட விஷயத்த வெளிப்படையா எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. எங்கேயாவது கண் காணாத ஊருக்கு பட்டப்பாவோட போயிடணும் போல இருந்துச்சு. இப்போ எல்லாம் மனசுல ஒரு விரக்தி முழு நேரமும் படிஞ்சிருந்தது. எவனை பார்த்தாலும் மனசு மறுத்து போயே கிடந்தது. நர்மதா தீவிரமா யோசிச்சா.
இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேறொரு கதையில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.